குற்றத்தில் ஈடுபடுபவர்களிடம் இரும்பு கரத்தையும் குற்றச்சாட்டு அளிக்க வருபவர்களிடம் அன்பு கரத்தையும் காவல்துறை காட்ட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் போதைப்பொருள் விவகாரத்தில் சமரசமின்றி செயலாற்றவும் பெண்கள் குற்றச்சாட்டு அளிக்க வரும்போது மரியாதையுடன் நடத்தவும் அறிவுறுத்தியுள்ளார்.
காவல்துறை பொதுமக்களின் நண்பன்னு சொல்றது வெறும் வார்த்தையாக இல்லாமல், வெறும் வாசகமாக இல்லாமல் ரியாலிட்டியில் நீங்கள் அதை ப்ரூஃப் பண்ணணும். காவலர்னா மக்களுக்கு காட்சிக்கு எளியவர்களாக கனிவாக நடந்துக்குங்க. உங்களுடைய உறுதி செய்கிற வேலையில் தெரியணும். இரும்பு கரத்தை குற்றத்தை தடுக்கிறதுக்கு பயன்படுத்தணும். புகார் கொடுக்க வரவங்ககிட்ட மரியாதை, புன்னகை, அக்கறை இவைகளெல்லாம் இருக்கணும். அந்த கேரக்டரை காட்டுங்க. குறிப்பாக பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கும் போது மிக மிக ஜாக்கிரதையாக கையாளணும். சென்சிபிள் நடந்துக்கணும். இந்த துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதலமைச்சராக இது என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, 100% நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய உத்தரவு. அதே போல் போதைப் பொருட்கள் நடமாட்டம், அதனுடைய விற்பனையை தடுக்கிறதுலையும் ஜீரோ டாலரன்ஸ் என்ற பாலிசியை நீங்கள் பயன்படுத்தணும். உங்கள் எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க. யார் பாதிக்கப்பட்டாலும் போதை என்ன ஆபத்து நாளை நம்ம வீட்டு குழந்தைகளையும் பாதிக்கும்னு உணர்ந்து பர்சனல் இன்வால்மெண்ட்டோட நீங்கள் செயல்படணும்.